Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்பட்டும் என்று வாழ்த்துகிறேன். சங்கீதம் இங்க வாசிக்கும் போது அழகாக ஒன்றாம் சங்கீதத்திலே மூன்றாம் வசனம், அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இப்போ இதனுடைய வசனத்தினுடைய விளக்கம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இப்போ நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் எங்க நாங்கள் செய்யறது ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது, ஒரு நன்மையாக இல்லை, எதை செஞ்சாலும் தடையாக இருக்குன்னு சில சமயத்தில் நம்ம சொல்லுவோம். ஆனால் வேதம் ஒரு ஆளை சொல்லு, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வது வாய்க்கும்? முதல் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர் உட்காரும் இடம், உட்காரும் இடம், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல, பாவிகள் போட்ட வழியில, அங்கே துன்மார்க்கருடைய யோசனை ஆலோசனைப்படி எந்த ஒரு மனிதன் நடவாமல் அந்த துன்மார்க்கமான வழியை விட்டு விலகுறானோ, பாவிகள், நமக்கு முன்னாடி இருக்கிற பாவிகள் போட்ட பாதை விலகி, ஏன் சொல்ற, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரா, அவரோட வழி உத்தமனுக்கு அரண நீதிமொழிகள் பத்துல வாசிக்கிறோம். அப்போ கர்த்தருடைய வழியிலே நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று அதே சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டுல ஒன்று. அப்போ தேவன் காட்டுகிற பாதை உண்டு, துன்மார்க்கர்கள் கடந்து போன பாதை உண்டு. இப்போ நம் நிறைய தேவனுடைய ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து துன்மார்க்கமான ஆலோசனையும் பாவிகள் வழியிலையும் பரியாச கிண்டலும் கேலியும், அங்க சொல்ல இடும்பும் அகந்தை உள்ளவனுக்கு, இடும்பும் அகந்தை உள்ளவனுக்கு பரியாசக்காரன் பேரு. ரொம்ப திமிரும் இருமாப்பு உள்ளவன் தான் பரியாசம். பரியாசம்னா யாருன்னு ரொம்ப திமிரா இருக்கான் பாத்தியா, அவன் கூட போய் உட்காராத, நீ திமிராயிடு, மூடனுக்கு தோழனாக நீயும் மூடத்தனம் உள்ளவனா மாறி போவாது. அப்போ ஆண்டவருடைய பிரசன்னம் எப்போ ஒரு மனுஷன் நடத்துகிறது, அது யாரும் எவ்ரி ஹியூமன் can, எந்த மதத்தை சார்ந்தவனா எந்த மனிதனாக இருந்தாலும் இறைவனுடைய கண்களிலே இரக்கத்தை பெற வேண்டும் என்றால் அவன் போகிற பாதை சரியான பாதையாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அதாவது கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற அப்படின்னு அர்த்தம். இந்த பூமியில மனிதனுக்கு ஒழுக்க நெறிகள்லாம் கிடையாது. அவன் மனுஷன் நினைக்கிறது அவனே ராஜா அவனே மந்திரி. அப்போ மனிதன் ஒழுக்க நிலை அடையணும், இறைவனுடைய அன்பை புரிந்து கொள்ளணும், கண்ணுக்கு புலப்படாத தேவனை அவன் உணர வேண்டும் என்றால் அவர் கையிலே கொடுத்த அந்த பரிசுத்த வேதத்தை அவன் படிக்க, அதன்படி நடக்க, அதன்படி வாழ அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வெளிப்படுத்தல் ஒன்று மூணு சொல்லி தீர்க்கதரிசன வசனத்தை வாசிக்கிறவர்கள் கேட்கிறவர் கை கொள்கிறவர்கள் தான் அதிர்ஷ்டக்காரர்கள். அப்போ நம்ம பாக்கியவனாக மாறணும் வேண்டும் என்றால், அதிர்ஷ்டக்காரனாக மாற வேண்டும் என்றால், ஒரு சில பார்த்து ஊது ஊது ஜெபிப்பான், கடவுளே என்னை காப்பாற்றணுவா, வசனம் அதுக்கும் தெளிவுபடுது. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்கருடைய வேண்டுதலும் ஜெபமும் வீணா போகும். நிறைய பேர் நிறைய வேண்டுதல் போய் இந்த காணிக்கை செலுத்துவாங்க, அதை செலுத்துவாங்க, தான தர்மம், கோயிலுக்கு சொத்தை கூட எழுதி வைப்பாங்க.
அருமையானவர்களே, உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, நீங்கள் வேதம் சொல்கிறபடி வாழாமல் நீ என்ன விஷயத்தை நீங்கள் உங்களுடைய பாவக்கடனை நீங்கள் நீக்குவதற்கு நீங்கள் என்ன செய்தாலும் அது கணக்கிலே வராது. அப்போ ஆண்டவர் காட்டுகிற வழியிலே எந்த ஒரு மனிதன் நடக்கிறானோ, அவர் காட்டுகிற பாதையிலே செல்லுகிறானோ, அவன் செய்வதைத்தான் தேவன் வாய்க்கப்படுவார். அப்போ நீ நானும் செய்வது இந்த பூமியிலே வாய்க்க பண்ண வேண்டும் என்றால் தேவ கிருபையும் தேவ பிரசனமும் நம்மை வழிநடத்துவதற்கு, ஆலோசனை சொல்வதற்கு அது எப்போதும் ஆயுதம். அங்கே சொல்கிறது, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய், அதாவது தேவனுடைய ஆலோசனைப்படி, தேவனுடைய வழிநடத்தின்படி, தேவனுடைய இரக்கத்தின்படி அவன் வாழ்கிற போது அந்த மனிதன் ஒரு மரம் நீர் ஓடுகிற பாதையில் நடப்பட்டிருந்தால் எப்படி இலை உதிராமல் செழிப்பாக இருக்குமோ அப்படி அந்த மனுஷனுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் தேவன் காட்டுகிற, தேவன் நடத்துகிற பாதையில் இருப்பீர்கள் என்றால், அது சொல்றது அதின் அதின் காலத்திலே அவன் நேர்த்தியான நன்மையை அவன் அடைகிறவனாய் மாறுகிறான். அப்போ உங்கள் வாழ்க்கை ஜெயமும் வெற்றியும் மேன்மையாக மாற வேண்டும் என்றால் தேவன் காட்டுகிற பாதையிலே செல்ல நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். முடியுது வசனம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் எதை செஞ்சாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவான். நீதிமான் விரும்புவது கொடுக்கப்படும். ஆமென். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். சகல ஆசீர்வாதம் கைகள் தருவார். ஞானத்தால் நிரப்புவார், அறிவினால் நிரப்புவார், திறமையினால் நிரப்புவார், நல்ல யுக்தி யோசனையால் நிரப்புவார். இறை பாதையிலே செல்கிற போது எல்லா அருளுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் நீங்கள் சொந்தக்காரர்களாய் மாறுவீர்கள். இந்த வசனத்தின்படி தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.